ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சக்தி வந்து கோயில்கிட்ட உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே ஒரு சாமியார் வந்து சிரிக்கிறாங்க. சக்தி வந்து அவர்கிட்ட போறாரு. அவ காணுன்ட்டு இங்கே தேடிட்டு இருந்தா எப்படி அவ கிடைப்பா, அவளை எங்கே முதல்ல பார்த்தியோ, அவளை எங்கே முதல்ல கூப்பிட்டு வந்தியோ அங்கே போய் தேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெமனை கொடுக்குறாங்க. சக்தி வந்து நம்பிக்கையோட அங்கே வந்து போறாரு. சந்திரசேகரும் சண்முகமும் சக்திக்கு கால் பண்றாங்க. சக்தி வந்து இந்த மாதிரி பொன்னியோட ஊருக்கு போறதா சொல்றாரு. சண்முகம் நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அந்த பிளேஸ்ல இருந்து கிளம்புறாரு. முத்துக்கால வந்து பொன்னிக்காக சாப்பாடு வாங்கியிருப்பாங்க. பொன்னிக்கு வந்து சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. பொன்னி வந்து எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அங்கிருந்து அவங்க அடியாளெல்லாம் அனுப்புறாங்க. அப்ப பொன்னிக்கு வந்து ஊட்டி விடுறாரு. பொன்னி வந்து அந்த சாப்பாடு அவர் மேலேயே துப்புறாங்க. உன்னை அடிக்க கூடாதுன்னு பாக்குறேன், நாளைக்கு உனக்கும் எனக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பொன்னி வந்து காண்டாறாங்க. பிரீத்தியும் ஹரிஷும் சக்திக்கு கால் பண்றாங்க. நாங்களும் வரட்டுமான்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல சண்முகம் அண்ணா வரேன்னாங்க, அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஹரிஷ் வந்து ஜெயாவை பாக்குறதுக்காக வராரு. வெளியில வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அந்த பிளேஸ்க்கு சந்திரசேகர் வந்துடுறாரு. முத்தையா வந்து ஷாக் ஆறாரு. நீங்களும் காசுக்கு வேலை போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கைலாஷ் வந்து ஐயா என்னோட வேலையை தான் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சந்திரசேகர் வந்து ஜெயா வெளியில போலாமான்னு சொல்லி கேக்குறாங்க. ஆமா போலாம், இப்ப மகளிர் சிலைக்கு மாத்த போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா வந்து ஷாக் ஆறாங்க. Thank you.